கண்டிப்பா வரேன். டுகெதர் லைவ் போடுறேன். ஓகேவா சுபி? நீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. ஆனா எப்படி போடணும் எனக்கு இது வரைக்கும் போட்டதில்ல. டுகெதர் லைவ் லிங்க் போட்டு போஸ்ட் பண்ணணுமா சிவா? போஸ்ட்ல போட்டு விடணுமா லிங்கை? மெம்பர்ஸ் மட்டும் பார்க்குற மாதிரி. லைவ் அவ்வளோதானா? லைவ் அவ்வளோதான். Ezhumalai hi. Night evening 5 o'clock membership live இருக்கு. Night 8 o'clock normal live இருக்கு. சரியா? சுபி பிரேக்ஃபாஸ்ட் என்ன? லெமன் ஹனி வாட்டர் குடிங்க. Lemon honey water okay. Yes correct. Okay. Together live போட்டால் லிங்க் வருமா அதில்? போஸ்ட் போடணும், அதை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணுவாங்க. Okay okay. Try பண்ணுறேன். ஆமாம், டுடே ட்ரை பண்ணுறேன் பிவி ப்ரோ. லைக் பண்ணாமல் கமெண்ட் பண்ணால் கோவம் வருமா? அது உங்கள் விருப்பங்க. விருப்பம் இல்லைன்னா லைக் பண்ணாமே கமெண்ட் பண்ணலாம். JK groups members only post போடணும். Okay okay. அதாவது டைமண்ட்லேருந்து டைட்டானிக் வரைக்கும் இருக்கவங்க. Ajay good morning. Jayalakshmi, Arulraja, thank you so much. Time இருந்தால் வருகிறேன். டே ஷிஃப்ட் ஷோ பார்க்கலாம். ஐயோ, ஒரு ஹாஃப் அன் ஹவர் தானே. கண்டிப்பாக டுகெதர் லைவ்ல எல்லாரும் வந்தே ஆகணும். ஓகேவா? மெம்பர்ஷிப்ல இருக்கவங்களாம். சுபி இன்னைக்கு வரீங்களோ இல்லையோ, அடுத்த லைவ்ல வந்தாலும் ஓகே. சுபி கொஞ்ச நேரம், அதுக்கப்புறம் வந்து சிவா, அப்புறம் கணேஷ் நீங்க கண்டிப்பா வரணும். பாலாவும் வரணும். எல்லாரும் ஃபேஸ் பார்த்து நம்ம பேசிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் மட்டும் தானே, ஒரு 5-6 பேர் தான் இருப்போம் அதுல. ஓகேவா? டைட்டானிக் கோல்டுக்கும் பர்க்ஸ் இருக்கு ரிஷ்வான். அதுலயே கொடுத்துருக்கேன். என்ன டிஃப்ரெண்ட் படிச்சு பாரு ரிஷ்வான். நான் மீட்டிங் சொல்லிட்டேன். இது என்ன புது வகையா விதிமுறையா இருக்கு? வரணும். ஏன் ஒரு வாட்டி வரமாட்டீங்களா டுகெதர் லைவ்ல? ஏன் உங்களை நாங்க பார்த்து பேசக்கூடாதோ? ராம் மெம்பர்ஷிப்ல ஜாயின் பண்ணிருக்கீங்க. Thank you so much. Welcome to our family. Membership live join பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. ஈவினிங் 5 o'clock live இருக்கு, வந்துருங்க. லேட் ஆகிடுச்சு, வருகிறேன், வேலைக்கு போகணும். Okay bye. Kannan hi. நீங்க எவ்வளோ சப்ஸ்கிரைபர் லைவ் ஸ்டார்ட் பண்ணீங்க? நானா? எனக்கு ஞாபகம் இல்லை குழந்தை கல்வன். ஃபர்ஸ்ட் லைவ் போடும்போது எவ்வளோ சப்ஸ்கிரைபர் இருந்தாங்க ஞாபகம் இல்லையே. அதெல்லாம் கிடையாது ராம். நீங்க கேட்டுட்டே நீங்க ஜாயின் பண்ணிருக்கலாம். அதெல்லாம் கிடையாது. விருப்பம் இல்லைன்னா நீங்க அன்சப்ஸ்கிரைப் சாரி, என்ன சொல்லுவாங்க? கேன்சலா? எனி டைம் கேன்சல் பண்ணனாலும் பண்ணிக்கோங்க. அந்த லைவ்லாம் நம்ம சேனல்ல கிடையாது. ஓகே, விருப்பம் இருந்தா வாங்க, வந்து பாருங்க. பிடிச்சிருக்கும், உங்களுக்கு பிடிச்ச மாதிரி தான் இருக்கும். ஃப்ரெண்ட் உங்களுக்கு தூக்கம் கம்மி தான், லைக் போட்டாச்சு ஃப்ரெண்ட். ஆமாங்க, தூக்கமே இல்லைங்க. சரி, நான் லைவ் முடிச்சுக்கவா? சதீஷ் குட்டி பத்மா வீட்டுக்கு சரி வரேன். 7:50 ஆயிடுச்சு இல்ல? சரி சரி, ஓகே கணேஷ் எல்லாருக்கும் பாய் சொல்லிடுங்க. போய் அந்த அம்மாவை எழுப்புறேன். ஆஃப்டர்நூன் லைவ்லாம் கிடையாது பாலா, டைம் இருக்காது பாலா. ஏன்னா இந்த ரெண்டு லைவே எனக்கு டைம் கரெக்டாக இருக்கு. சரி, சதீஷ் குட்டி, Karthik nice look, thank you so much. Bye everyone. Okay, Siva bye சொல்லிட்டாரு எல்லாருக்கும். அதே மாதிரி கணேஷ் எல்லாருக்கும் பாய் சொல்லிடுங்க. வேற யாராவது எல்லாருக்கும் பாய் சொன்னன்னு விருப்பப்பட்டாலும் பாய் சொல்லிக்கலாம். பாலா நீங்களும் தான். ரெண்டு லைவ் போதும், சும்மா கேட்டேன். ஓகே, தூங்குங்களா? தூங்கலாம் டைம் இல்லைங்க கண்ணன், வேலை இருக்கு. ஓகே, இது வரைக்கும் பொறுமையாக லைவ் பார்த்து சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. நல்லா கமெண்ட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. Okay, evening 5 o'clock membership live இருக்குது. மெம்பர்ஷிப்பில் இருக்கவங்க எல்லாம் வந்துடுங்க டைமண்ட்லேருந்து. அதுக்கப்புறம் நைட் 8 o'clock normal.